வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் தான். என்னுடைய புது வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறேன்னா, இங்கே நான் என்னத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொன்னால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், என்னென்ன வீடு ஒன்றுக்கு தேவையோ எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இக்கியான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கு இதை பார்க்க கொண்டு வந்திருக்கிறேன். அதிகமான பொருட்கள் நான் வாங்கல, ஒன்று ரெண்டு சில தான் வாங்க போகிறேன். ஆனால் எல்லாத்தையும் எப்படி எப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, எப்படி என்னென்ன ஸ்பெஷல்ன்ட்டு வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இவ்வளோ பெரிய லிஃப்ட் பாருங்க மக்களே, 10க்கு 10 ரூமை விட பெருசாக இருக்குது. அவ்வளோ பெரிய சாமான்கள்லாம் இங்கே வாங்கலாம். பார்த்தீங்களா மக்களே, நாங்கள் கையில் கொண்டு வர பேக்காக இருக்கட்டும், அதோட சேர்த்து ஜாக்கெட்டுகள், ஏதாவது திங்ஸ்கள் கொண்டு வந்தால் நாங்கள் இந்த லொக்கர்களுக்குள்ளே நாங்கள் வச்சுட்டு எங்களுக்கு தேவையான நம்பர்களை நாங்கள் லொக்கை கொடுத்துட்டு நாங்கள் போகலாம். புதிதாக அறிமுகப்படுத்துகிற வகை ப்ரொடக்டுகளை அவங்க இதிலெல்லாம் காட்சிப்படுத்துவாங்க. இப்போ விண்டர் என்றதால அதோட கிறிஸ்மஸ் காலம் என்றதாலையும் இந்த லைட் டெக்கரேஷன்கள் எல்லாம் அழகாக செய்து இப்படி செய்து வச்சிருக்காங்க. பார்க்குற மக்களுக்கு இதை பார்த்த உடனே யா எங்களோட வீட்லேயும் இப்படி ஒன்று போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லி போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு லிவிங் ரூமுக்கு தேவையான ஒரு நல்ல குஷனான ஒரு சோஃபா உண்டு. இந்த இடத்துல பார்த்தீங்களன்னு சொன்னால் மெழுகுதிரி இருக்குது. பார்த்தால் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது. அதுவும் அழகழகான பவுல்களில் வச்சிருக்கிறாங்க. ஃப்ளேவர் நல்ல வெனிலா ஃப்ளேவரால் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது. அதோட சேர்த்து அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தால் பார்த்தா சாப்பாடு என்னென்னு கேட்டால் இங்கே சாப்பாடு இந்த இக்கியாவில் ஒஃபர் மாதிரியாம். காலையில் 11 மணி வரைக்கும், 8 இருந்து 11 மணி வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு காசுக்குள்ளேயே நிறைய சாப்பிடலாமா. அதை என்னென்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். முதல்ல வாங்க அதை பார்ப்போம். இந்த இடத்துல எல்லாம் ஒரு ஃப்ராங்க் 1.50 அப்படித்தான் இருக்குது. அங்கே அந்த பக்கத்தில் ஒரு ஃப்ராங்க், இந்த பக்கத்தில் 1.50 1.95 அந்த விலையில் இருக்குது. என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நாங்கள் எல்லாம் செல்ஃப் சர்வீஸாக தான் எல்லாம் எங்களோட செல்ஃபாக தான் செய்ய வேணும். எங்களுக்கு தேவையான கப்புகள், கரண்டிகள் எல்லாம் நாங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கொள்ள வேணும்.
தேவையான சாப்பாடுகளை எல்லாம் எடுத்தாச்சு. காலை சாப்பாடுன்றதால ஜூஸ்கள், முட்டை எல்லாமே இருக்குது. இப்படியே கொண்டு போய் இதில் வச்சா அவங்க பார்த்துட்டு பில்லை எவ்வளோன்னு தருவாங்க. இது நாங்கள் கஃபே அடிக்கிறோம். இந்த கஃபே கப் கொடுக்கும் வரைக்கும் நாங்கள் எத்தனை தடவை அடிச்சடிச்சு குடிக்கலாமா? ஆனால் ஒரு தரத்துக்கு மேலே குடிக்க முடியாது. எனக்காக எடுத்தது இந்த பான் வகைகள், கிப்பலி, அதோட சேர்த்து குழந்தைகளுக்காக இந்த சலாட் எடுத்திருக்கிறேன். அவங்களுக்காகத்தான் ஜூஸ், முட்டை விழுந்து உடைஞ்சு போயிட்டது. அது உடைக்க வேண்டிய முட்டை தான். இங்கே வந்து இப்படி கோதோட முட்டை இருக்கும் அவிச்ச மாதிரி, அது சும்மா வெளியிலே வச்சிருப்பாங்க டேட்டை போட்டு. நாங்கள் அதை வாங்கி உடைச்சிட்டு சாப்பிடலாம், சின்னாக்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் நல்லா என்று சொல்லுவாங்க. அதோட சேர்த்து காஃபே அடித்து வந்தது. அது பிள்ளைங்களுக்கு விரும்பின அளவுக்கு நாங்கள் சுகரை போட்டு சாப்பிடலாம். ஆனால் இப்போ சாப்பிட்றதுக்காக வந்த மாதிரியே ஒரு வீடியோ அமைய போகுது. அப்படி இல்லை, இப்போ அடுத்தது அந்த கடையை ஃபுல்லாக சுற்றி முடிக்கிற நேரம் களைச்சி போயிடும். அதால தான் முதலாவதே சாப்பிட்றது. ஓகே, இனி கடைக்குள்ளே போய் கண்டினியூ பண்ணலாம். இப்படியான ஒரு அளவான பெட்ரூம், அதுக்குள்ள ஒரு பெட் கபர்ட்டோட சேர்த்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகாக இருக்குது. இப்படியான ஒரு செட்டப். இதை பார்த்துட்டு நாங்கள் இது வேணுமென்னு சொல்லி புக் பண்ணினா அதுக்கு ஒரு விலை. அப்படி இல்லை இதில் இருக்கிற ஏதாவது ஒரு திங்ஸ் எங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று சொன்னால் அந்த திங்ஸுக்குரிய காசு விலைகளும் இதில் போட்டு வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே நல்ல க்யூட்டாக இருக்குது. அதோட சேர்த்து இந்த ஹேங்கர்கள், ஒரு ரூம் எப்படி இருந்தால் அழகாக இருக்கும், எப்படி இருக்க வேணுமென்று சொல்லி இதிலே டிஸ்பிளே பண்ணி காட்டியிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தால் அதுவும் ஒரு பெட்ரூம் தான் இந்த பக்கம் செய்து வச்சிருக்கிறாங்க. இதில் ஒரு சின்ன ஷோகேஸ் ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரியே இந்த இடத்துலையும் ஒரு குட்டியாக ஒரு பெட்ரூம் உண்டு மாதிரி செய்திருக்கிறாங்க. இது ஒரு லிவிங் ரூம் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இது வந்து இந்த சோஃபா வந்து லிவிங் ரூமாகவும் பாவிக்கலாம், பெட்ரூமாகவும் பாவிக்கலாம். இந்த சோஃபா அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி இருக்கிறாங்க. வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு சிங்கிளான ஒரு என்னது ஒரு சாய்மான கதிரை.
அழகா சாஞ்சு கொண்டு கதிரையில் ஆடிக்கொண்டே திரும்பி திரும்பி இருக்கலாம். எங்க பிள்ளைகள் விடுவாங்களோ. இது ஒரு கிச்சனுக்குரிய செட்டப் தான் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சமைக்கிற அடுப்பு இருக்குது. நல்ல பெருசாக இருக்குது இந்த அடுப்பு. இது வந்து இந்த கட்டு வந்து நல்ல பெருசாக இருக்குது. சமையல் கட்டு வந்து சிங்கும் நல்ல பெருசாக இருக்குது. பார்க்கவே நல்ல பெருசாக அகலமாக இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து எலக்ட்ரிக் ஓவன் இருக்குது. இதில் மைக்ரோவேவ் ஓவன் இருக்குது. மேலெல்லாம் கபர்ட் இருக்குது. இந்த இடத்துல ஃப்ரிட்ஜ் இருக்குது. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறாங்க. இந்த செட்டப் இப்படியே வேணும்னு சொன்னால் இதே மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. இதில் நாங்கள் விரும்பின கலர்களை நாங்கள் சூஸ் பண்ணி கொள்ளலாம். இதில் இது வந்து மார்பிள் கல் அப்படியே மொத்தமாக இருக்குது. அப்போ இந்த கல் வந்து கலர்களை மாற்றலாம். எங்களோட கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி, எங்களோட மூடுகளுக்கு ஏற்ற மாதிரி, நாங்கள் எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மாற்றி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த செட்லேருந்து இதில் இருக்கிற எல்லா செட்டும் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். இந்த கத்தி கரண்டிலேருந்து எல்லாமே ஒவ்வொரு ஒவ்வொரு விலை போடப்பட்டிருக்கு. இதுவும் ஒரு லிவிங் ரூமுக்குரிய செட்டப் தான். அதோட சேர்த்து இந்த இடத்துல வந்து ஏன் இப்படி செய்திருக்கிறாங்களேன்னு சொன்னால், இங்கே வந்து எங்களோட மேல் கூரைக்குள்ளேயும் ஒரு வீடு ஒன்று அமைப்பாங்க. அந்த கூரையோட ஷேப்பில் தான் இதை செய்து வச்சுக்கிறாங்க. அந்த கூரைக்கு ஏற்ற மாதிரி இது அளவாக இருக்குமென்ற மாதிரியும், ஒரு புத்தக பிரியர்கள் அவங்களுடைய புத்தகங்களை அடுக்கி வைக்கிற மாதிரி ஒரு அலுமாரிகளும் இதில் செய்யப்பட்டிருக்குது. அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கு. இப்படியே இருந்தால் அழகாக இருக்கும் வீடுகள் எல்லாம், அப்படி இருக்காது. அதோட சேர்த்து இதை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. எல்லாம் லெதரில், எல்லாம் அழகான ப்ரௌன் கலர்லேயே இருக்குது. இந்த சோஃபாவாக இருக்கட்டும், இந்த சோஃபாவே தனியே இது மட்டுமே 1199 ஃப்ராங்க். இதில் இந்த சோஃபா வந்து 1499 ஃப்ராங்க். அவ்வளோ விலையாக இருக்குது. இது என்னடா லெதர்ன்றதுனால அதுக்கேற்ற கலர்லேயே கர்டின்ஸ், அதுக்கேற்ற கலர்லேயே அந்த ரூமுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. லைட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அதுக்கேற்ற கலர்லேயே இருக்குது. இப்படி லெதர் விருப்பமான லெதர் பிரியர்களுக்கு இது பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அதிகமாக பொருட்கள் வாங்கலைன்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா, மேசைகள் தான் பார்க்குறதுக்காக வந்தேன். தையலுக்குரிய மேசைகளும் அதோட என்னுடைய எடிட்டிங் வேலைகள் பார்க்குறதுக்குரிய மேசை வாங்குறதுக்கு வந்த கம்ப்யூட்டருக்குரியது. அதால் இது தையலுக்காக ஒரு குட்டியாக ஒரு மேசை உண்டு, டேபிள் உண்டு வாங்கியிருக்குது. அது வந்து 24.95, 25 ஃப்ராங்குக்குள்ளே அது நான் முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து இந்த இருக்கு. இந்த பிளாக் கலர் டேபிள் வந்து 59, 60 ஃப்ராங்குக்குள்ள இந்த கம்ப்யூட்டருக்குரிய மடிக்கணினிக்குரிய குட்டியான ஒரு பிரிண்டரும் வைக்கிறதுக்குரிய மாதிரி ஒன்று வாங்கியாச்சு. இனி அடுத்தது கிச்சனுக்கு ஒன்று ரெண்டு சில சாமான்கள் வாங்க பார்ப்போம். தையல் மெஷின் வச்சு தைக்கிறதுக்குரிய மாதிரியான ஒரு செட்டப் தான் இது. ஒரு ஷொப் ஒன்று நாங்கள் தொடங்குறதா இருந்தால் எப்படி இருக்குமென்ற மாதிரி. இந்த இது தையல் மெஷின்கள் இணைக்கிறதுக்குரிய பார்ட்ஸ்கள் வைக்கிறது, நூல்கட்டைகள், அதோட சேர்த்து பட்டன்கள், லேஸ்கள், அந்த ரேந்தை பின்னுற ஊசுகள் எல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி குட்டி குட்டி கபர்ட்டுகள், எல்லாத்துக்குள்ளேயும் பொபின், பட்டன், ஊசு எல்லாம் இருக்குது. அதோட சேர்த்து மெஷர்மெண்ட் டேப்ல இருந்து மெஷர்மெண்ட் எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு டம்மி எல்லாம் சேர்த்தே இங்கே இருக்குது. நாங்கள் எல்லாத்தையும் இப்படி ஒரு ஷொப் ஒன்று தொடங்க போகிறோம்னு சொன்னால் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணினா வந்து எடுத்துகிட்டு போகலாம். மேபி நான் வரும் காலங்களில் இதை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்வேன். சின்னாக்களுக்கு ஒரு பெட் ஒன்று எடுக்க வேணும். எல்லாம் பெரிய பெட் தான்.
டபுள்ஸ் அப்படி அவங்களோட சேர்ந்து தூங்க காணாது. அதால் பெட் எடுப்போம்னு வந்தால் இந்த மேல் மாடி பெட் தானாம் வேணுமா, அவட பெட்ரூமாம். அதனால் எடுக்க மனமாயும் இருக்குது, அதே நேரம் பயமாகவும் இருக்குது, சும்மாவே ஏறி துள்ளுறது. அதனால் யோசிச்சு பார்ப்போம். நீங்களும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி இதை எடுக்கலாமோ இல்லையோன்னு சொல்லி. ஆனால் பார்க்க பிடிச்சிருக்குது, வடிவாக இருக்குது. எங்களுக்கு தேவையான அகப்பைகளை எல்லாம் நாங்கள் சிரட்டையில் செய்து அதுக்குள்ளே ஒரு மர குச்சியை பூத்தி எடுப்போம். அதே மாதிரி இங்கே மரத்திலேயே செய்து வச்சிருக்கிறாங்க விதம் விதமாக. ஏனெண்டா அதிகமானவங்க நான்ஸ்டிக் பாவிக்கிறதால மரம், அதோட சேர்த்து இந்த பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. நிறைய பேருக்கு பிளாஸ்டிக்கில் விருப்பம் இல்லை, நல்ல இல்லை உடம்புக்கு அப்படின்றதால அதால் நிறைய மரத்தை ஊக்குவிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுக்குரிய பொருட்கள். இது வந்து இஞ்சி உள்ளிகள் எல்லாம் வச்சு நல்லா நசுக்கி எடுக்கிறதுக்குரிய சாமான்கள். மற்ற போத்தல் மூடிகள் துறக்கிறது, கத்திரிக்கோல்கள், அளக்கிற வெயிட் பார்க்குற மெஷின், அதோட சேர்த்து கிரில் பண்ணி எடுக்கிற இடுக்கிகள் எல்லாம் இருக்குது. கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இந்த இருக்குது.
சின்னாக்களுக்கான ரூம் எப்படி செட் பண்ணி கொடுக்கலாம்ன்ற மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க. இது பிறந்த குழந்தைகளுக்குரிய திங்ஸ்கள் இந்த இடத்துல இருக்குது. சின்னாக்களுக்குரிய குட்டி பெட்டுகள், பம்பஸ் மாற்றுறது, கட்டில், தொட்டில் மாதிரி கட்டில், அதோட அவங்களோட ஆடைகள் வைக்கிறதுக்கான சின்ன குட்டியாக கபர்ட், அதுக்குள்ளே அவங்களோட ஆடைகள் அழகாக தொங்க விட்டுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாக சின்னாக்கள திங்ஸ் எல்லாம் இருக்குது. ரூமை டெக்கரேட் பண்ணுறது, சின்னாக்களுக்கு ஏற்ற மாதிரி ரூமை டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். சின்ன சிங்குகள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படி எல்லாம் இருக்குது.
சின்னாக்களை வேலை வாங்குறதுக்காக இப்படி ஒன்று வாங்கியிருக்கிறேன் நான். அதோட சேர்த்து லைட்ஸுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் இது வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெண்டா இவங்க சின்னாக்கள் இந்த நேரமும் அந்த லைட்ஸுகள்லாம் விளையாட்டு, அதனால் இது இல்லை. ஆனால் அழகான சின்ன சின்ன குட்டியான எங்களுக்கு ஏற்ற மாதிரி விலைகளில் இருக்குது நல்ல லைட்ஸ் எல்லாம்.
இதோட ஷாப்பிங் முடிஞ்சுது, கடையும் இதோட முடிஞ்சுது. இவ்வளோதான் எடுத்துருக்குது. ஷோபாக்கு முன்னால் போடுறதுக்கு ஒரு காப்பெட்டும், அதோட பின் பாலிகள், தலையணைகள், சின்ன குட்டி குட்டி டவல் அப்படி தான் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது டேபிள்கள் எல்லாம் கீழே போய் தான் எடுக்க வேணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட சுவாரஸ்யமான காணொலி உங்களை சந்திக்க வேணும். அதோட இங்கே பார்த்தீங்களன்னு சொன்னால் குட்டி அன்னாசி, அன்னாசி அங்கே கற்றாழை, அந்த பக்கம் அந்தூரியம்னு சொல்லி நிறைய பூக்கண்டு வகைகள் இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. இதெல்லாம் ரியல், ஃபேக் இல்லை, இதெல்லாம் ரியலானது.
எல்லாத்தையும் பார்க்க பார்க்க ஒவ்வொன்று ஒன்றும் ஒரு ஒரு அழகை தருது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life With Me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு ஹெக்குக்கமாக இருக்கும். பாய்.